சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்த்தேக்கமான புழல் நீர்த்தேக்கத்தில் நீர்வரத்து அதிகரித்ததால் நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு கருதி 500 கனஅடி உபரி நீர் திறக்கப்பட்டது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்த்தேக்கமான புழல் ஏரியில் தொடர் கனமழை காரணமாக நீர்பிடிப்பு பகுதியிலிருந்து நீர்வரத்து 2281 கனஅடியாக அதிகரித்துள்ளது. அதன் மொத்த கொள்ளளவு 3300 மில்லியன் கனஅடியில் தற்போது 2950 மில்லியன் கனஅடி நீர் இருப்பு உள்ளது. அதன் மொத்த உயரம் 21.20 அடியில் 19.69 அடி நீர் இருப்பு உள்ளது. நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு கருதி உபரி நீரானது இன்று காலை 9 மணி அளவில் வினாடிக்கு 500 கனஅடி பொதுப்பணித்துறை அதிகாரிகளால் பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் திறக்கப்பட்டது. உபரி நீர் செல்லும் கால்வாய் பகுதிகளை ஒட்டியுள்ள தண்டல், கழனி, சாமியார் மடம், விளாங்காடு பாக்கம், புலிலைன், கிராண்ட் லைன் மற்றும் எண்ணூர் கடலில் உபரிநீர் கலக்கும் பகுதியில் உள்ள தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் வெள்ள நீரில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.